நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனி நடவு பண்ணியிருக்கிறோங்க. அந்த இதுக்கு வந்து நம்ம பொட்டாசியம் சத்து கொடுக்கறதுக்காக இதாக வருங்க ஒரு முழு தாரை வாழைத்தாரை பூம்பழங்க. அதை அப்படியே வெட்டி நம்ம உள்ளே வந்து ஊற வச்சுருக்குறோங்க. நல்லா நொதிச்சு ரெடி ஆகிக்கிச்சுங்க. இதை வந்து நம்ம தண்ணியில் விட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு போதுமான அளவுங்க. கிட்டத்தட்ட நம்ம மூட்டையில் வாங்கிட்டு வந்து போடுறோம் இல்லைங்களா, கெமிக்கல் பொட்டாசுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து போடுறதுல ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதான் நேச்சுரலானதுங்க, இயற்கையான பொட்டாசியம் சத்து பயிர்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. வெயிட்டு நல்லா வருங்க, விளைச்சலும் கூடும், வெயிட்டும் வருங்க. இதுக்கு தான் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. ஆரம்பத்தில் பிடிச்சி நம்ம வந்து பொட்டாசியம் சத்து கொடுக்குறதுனா இதுதான் நம்ம அந்த பயிர்களுக்கு கருப்பு கவுனிக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு இடைவெளி இருக்குது அப்படிங்கிறது. பயிர் நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருக்குதுங்க. நல்லா விளைச்சல் வரும்னு நம்புகிறேங்க. இதுக்கு வந்து இன்னும் ஒரு 2 நாளையில் ஃபுல்லாக மக்கிருங்க. அதை வந்து நம்ம தண்ணியில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இயற்கை வளங்களை பாதுகாத்தோம்னா மட்டும்தான் நம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ முடியுங்க. இல்லைன்ட்டா நம்மளுடைய ஆரோக்கியம் கேள்விக்குறியாயிருங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயம் செய்யணும். இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்க. இயற்கை விவசாயம் செய்ய முடியாதவங்க இயற்கை விவசாயம் செய்கிறவங்ககிட்ட பொருள் வாங்க. அந்தந்த பகுதியில் இருக்கிற இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க. இல்லைன்ட்டா நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நம்ம ஆரோக்கியத்துக்காக செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க, இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்குங்க. அப்பொழுது அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்குங்க. பரவாயில்லண்ண, இன்னும் கொஞ்சம் நம்ம ஈடுபாடோட முழு ஈடுபாடோட இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்யலாம், நம்மளுடைய பொருள் தங்குதடை இல்லாமல் நுகர்வோருக்கு போய் சேருது அப்படிங்கிற ஒரு மன திருப்தியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல போய் இயற்கை பொருள்னு சொல்லி வாங்கிறது கேள்விக்குறிதாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மைங்கிறது தெரியாது. ஆனால் நேரடியாக நீங்கள் விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்கையில் அந்த உண்மைத்தன்மை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வயல்லையே எந்த அளவுக்கு இதெல்லாம் கெமிக்கல் பயன்படுத்தாமல் இருக்கிறங்கிறது உங்களுக்கே தெரியும். எல்லா வரப்போகிறங்களில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே எல்லாமே தெரியும். இதுதாங்க. இல்லைன்ட்டா எல்லாருமே நான் இயற்கை விவசாயம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க, பெயரளவில் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வரப்புக்கு எல்லாம் சுற்றி வயல் ஓரங்களை சுற்றியுமே எல்லாம் கெமிக்கல் ரவுண்டப்புங்கிற களைக்கொல்லியை பயன்படுத்துவாங்க.
படுத்துனாங்கன்னா ஒரு தடவை விஷம் அந்த மண்ணில் நம்ம தெளித்தோம்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு அது நிலச்சிருக்கும். அது வந்து இயற்கை விவசாயத்துக்கு சாத்தியமே இல்லைங்க. அதனால் ஒவ்வொரு இயற்கை விவசாயிகள்கிட்ட நீங்கள் பொருள் வாங்கினீங்கனாலும் அவங்களுடைய வயலை போய் ஆய்வு பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அப்பொழுது தான் நீங்கள் நல்ல பொருளை, தரமான பொருளை விவசாயிகள்கிட்ட வாங்குறீங்களா, உண்மையாலுமே இயற்கை விவசாயிகள்கிட்ட வாங்குறீங்களா அப்படிங்கிறது அப்பொழுது தான் உங்களுக்கு முழுமையாக தெரியுங்க. இல்லைன்ட்டா அதுவும் கேள்விக்குறிதாங்க. அதனால் நான் எல்லா விவசாயிகளுக்கும் சொல்கிறதே அதுதாங்க. முதல்ல என்னுடைய வயல் வந்து பாருங்கள், நுகர்வோருக்கு சொல்கிறது எல்லாமே என்னுடைய வயல் வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு இயற்கை விவசாயம் செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு நம்பகத்தன்மை உங்களுக்கு வரணும். அப்பொழுது தான் உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி வரும். நம்ம செலவிடக்கூடிய காசு உண்மையாலுமே நல்ல பொருளுக்கு தான் போகுது, நம்ம நல்ல பொருள் தான் வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு, ஒரு நம்பிக்கை வருங்க. வருங்க எல்லாமே வரப்புகள் பூரா இந்த அளவுக்கு தான் புல் இருக்குங்க. இந்த பாருங்க, எந்த அளவுக்கு பயிர் ஆரோக்கியமாக பச்சையத்தோடு இருக்குங்கிறத பாருங்கள். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க, இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.